தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேர்தல் என்பது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் சடங்கல்ல. அது ஒரு இனத்தின் தலையெழுத்தை தீர்மானிக்கும் அதிகாரம். இத்தனை காலம் யார் ஆளக்கூடாது என்று சிந்தித்து வாக்களித்தோம். இந்த முறை யார் ஆள வேண்டும் என்று தீர்மானிப்போம். கடந்த ஐம்பது ஆண்டுகளில் நம் மாநிலம் எதை இழந்தது? நதிகளை இழந்தோம், வளங்களை இழந்தோம், எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் ஒரு தேசிய இனம் என்ற தன்னுணர்வை இழந்தோம். இலவசங்களுக்கு பழகி போன ஒரு சமூகமாக நம்மை மாற்றிய அரசியல் இங்கே போதும். தமிழ் தேசியம் என்பது காலாவதியான பழமைவாதம் அல்ல, அது வரப்போகும் காலத்திற்கான அறிவியல் அரசியல். நம் நிலத்தின் வளத்தை நாமே மேலாண்மை செய்வது, கல்வியை தகுதியாக்காமல் உரிமையாக்குவது மற்றும் சூழலியலை பாதுகாக்கும் ஒரு நிலையான பொருளாதாரத்தை உருவாக்குவது. இதுதான் அண்ணன் சீமான் முன்வைக்கும் மாற்று அரசியல். இத்தனை காலம் மற்றவர்களுக்காக உழைத்த நம் வாக்குகள் இந்த முறை நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக விழட்டும். ஊழல் கறைபடிந்த திராவிட அரசியலுக்கும் டெல்லியின் அதிகார பிடிக்கும் இடையே நம் மண்ணின் மணமும் கமழும் ஒரு நேர்மையான நிர்வாகத்தை நிலைநாட்டுவோம். வாரிசு அரசியலை வீழ்த்தி சாமானியனின் ஆட்சியை உருவாக்க உங்கள் கரங்களில் இருக்கும் ஒரே ஆயுதம் உங்கள் வாக்கு. ஒரு புதிய வரலாற்றை எழுத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓரணியில் திரள்வோம். சிந்திப்போம், செயல்படுவோம். அண்ணன் சீமானுக்கே வாக்களிப்போம். நாம் தமிழர் வெல்லட்டும், தமிழ் தேசியம். நன்றி.